வானகரம் T.S.சீனிவாசன் தொழில்நுட்ப கல்லூரி சார்பில் பட்டமளிப்பு விழா. வானகரம் T.S.சீனிவாசன் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடந்த வருடம் தொழில்நுட்ப படிப்பை முடித்து சென்ற எழுபத்தி மூன்று மாணாக்கர்களுக்கு பட்டமளிப்பு விழாவானது மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த கல்லூரியில் நடைபெறும் பதினாறாவது பட்டமளிப்பு விழா என்பது குறிப்பிடத்தக்கது. திருமதி டி சபிதா ஐஏஎஸ் கூடுதல் தலைமை செயலர் ஓய்வு அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த பட்டமளிப்பு விழாவில் திருமதி அருணா சங்கரநாராயணன் அவர்கள் மற்றும் T V S கல்வி குழுமத்தின் இயக்குனர் டாக்டர் மாலினி ஸ்ரீனிவாசன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மாணாக்கர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்தனர். வானகரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் திரு T.S.சீனிவாசன் அவர்கள் நினைவாக துவக்கப்பட்ட இப்பயிற்சி கல்லூரி இரண்டாயிரத்தி ஆறாம் வருடம் தொழில்நுட்ப கல்லூரியாக உருவெடுத்தது. தமிழக அரசின் தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் மற்றும் A I C T E New டெல்லியின் அங்கீகாரம் பெற்றது. T S.சீனிவாசன் தொழில்நுட்ப கல்லூரியான இந்நிறுவனம் T V S கல்வியியல் சமூகத்தின் ஒரு அங்கமாகும். Sundaram Clayton, Lucas T V S, T V S Motors, Wheels India, T V S Electronics மற்றும் சுந்தரம் ஃபாஸ்னர்ஸ் ஆகிய தொழில் நிறுவனங்கள் இத்தொழில்நுட்ப கல்லூரியின் ஆதரவு நிறுவனங்களாகும். இங்கு நடத்தப்படும் பட்டய படிப்புகள் D M E Mechanical Engineering, D M T Mechatronics, D R A Robotics and Automation Engineering and D C I O T Computer Engineering ஆகும். இக்கல்லூரியில் பயிலும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய, படிப்பு மற்றும் ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கும் மாணாக்கர்களின் படிப்பு மேம்பாட்டிற்கு உதவிடும் வகையில் T S.சீனிவாசன் அவர்கள் நினைவாகவும் மற்றும் மாணாக்கர்களின் சிறந்த ப்ராஜெக்ட் படைப்பிற்காக பி ஜே தாமஸ் அவர்கள் நினைவாக உதவித்தொகையும், இறுதி ஆண்டு முடித்த மாணாக்கர்களில் ஒவ்வொரு துறையிலும் மிக சிறந்த ஒருவருக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வீதம் விருதும் வழங்கப்பட்டது. இக்கல்லூரியில் படித்து முடிக்கும் மாணாக்கர்களுக்கு வேலை வாய்ப்பை மேம்படுத்தும் வகையில் நாற்பது மிகப்பெரிய தொழிற்சாலைகளில் எம்ஓயு மூலம் நூறு சதவீதம் வேலை கிடைப்பதை உறுதிப்படுத்துகிறது. இது தவிர சிங்கப்பூர், துபாய் மற்றும் ஜெர்மனி நாடுகளில் உள்ள தொழில் நிறுவனங்களில் கடந்த மூன்று வருடங்களாக மாணாக்கர்கள் தொழில் பயிற்சி கிடைக்கப் பெற்று வேலை செய்து வருகிறார்கள். இவ்வருடம் குறிப்பாக தொழில் தொடங்குவதை மாணாக்கர்களிடையே ஊக்குவிக்கும் வகையில் உலகளவில் ஆன்லைன் பயிற்சியில் கலந்து கொண்டு பல போட்டிகளில் உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்களிடமிருந்து பல பரிசுகளை பெற்றுள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.